ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பேய் கதை சொல்ல போகிறோம், ஓகேங்களா? அங்கே உள்ள கூட பேய் கதை போகலாம். இப்போ வந்து ஒரு மரத்தில் ஒரு நிறைய பழம் போட்டுச்சான், மாங்காய், ஓகேங்களா? எல்லாருக்கும் மாங்காய் ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா? தெரியும் எனக்கு எல்லாருக்கும். இப்போ வந்து எல்லாரும் அந்த மாங்காவை சாப்பிட ஆரம்பிச்சாங்களாம். கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து போனாங்களாம். ஆனால் அந்த மாங்காய் பக்கத்தில் ஆனால் பேய் இருக்குமா. அந்த பேய் தெரியாமல் அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு அவங்க செத்துட்டே போவாங்களாம். அது தெரிஞ்சுட்டு அந்த மரத்துலேயே போகலையா. அந்த மரத்தில் நிறைய சருங்கெல்லாம் போடுவாங்களாம். அதெல்லாம் யாருமே அங்கே போக மாட்டாங்களாம். ஒரு பொண்ணு ஆட்டோவில் வந்து இருந்தான். அந்த பொண்ணு வந்து அங்கே இங்கேன்னு வந்து வந்துச்சான். அந்த பொண்ணு வந்து அப்படியே பசிக்குதுன்னு மாங்காய் சாப்பிட்டுதான். அப்படியே அங்கே காலை ஒழிஞ்சு ரொம்ப கொடுமையாக இது பண்ணாங்க யாரோ. ஆனால் என்னால் சொல்ல முடியாது, அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சு பண்ணாங்க அந்த பேயை. அந்த பேய் தான் ராட்சசி பேயின்னு எல்லாரும் பேய் வைப்பாங்க. அந்த பேயை யாரு கூட இது மாட்டாங்க. ஒரு நாள் வந்து ஒரு சாமி கும்பிடுவாங்க. அந்த சாமியை கும்பிட்டு எல்லாருக்கும் வந்தாங்க. அந்த சாமி கண்ணில் வந்தாங்க. அந்த சாமி என்னடா அது இப்படி நடக்குதுன்னு எல்லாருக்கும் சொன்னாங்களோ ஒரு ஐடியா. ஆனால் நான் சொல்ல மாட்டேன், நீங்களே கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? ஒரு ஐடியா சொன்னாங்க, ஓகேங்களா? அந்த ஐடியா வந்து சாம்பலை போட்டு யாராவது அங்கே நடக்க வச்சு தான் அந்த சாம்பலை சாப்பிட வச்சோன்னா அதான் அந்த பேய் அங்கேயே காலி தான், ஓகேங்களா? அதுதான் அந்த பிளானு. எல்லாரும் வந்தாங்களா, அதான் அந்த சாம்பலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்களாம். அதை சாப்பிட வந்து.